Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. mgr அவர்கள் இரு வேடங்களில் நடித்த நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தில் இடம்பெற்ற பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த என்கின்ற பாடலிலும் அறிஞர் அண்ணாவின் பெயரை இணைத்திருப்பார் நமது mgr.
என் அண்ணாவை ஒரு நாளும் என் உள்ளம் மறவாது என்றாடும் விதம் அல்லவா.
நம் நாடு திரைப்படத்தில் இடம்பெற்ற நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே என்ற பாடலின் இடையில் கூட அண்ணாவை தென்னாட்டு காந்தி என ஒப்பிட்டு எழுதப்பட்டிருக்கும்.
நாயகத்தில் நாம் எல்லோரும் அண்ண தென்னாட்டு காந்தி அண்ணா.
மேலும் இதயக்கனி என்கின்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற என்கின்ற பாடலின் இடையில் கூட அண்ணாவின் பெயர் இணைக்கப்பட்டிருக்கும்.
அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
Like, subscribe, comment, share and bell button அழுத்துங்க.